ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜார்யகுருவர்யமஹம் பிரபத்யே ஸ்ரீவெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். மார்கழியில் 24வது பொன்னாள். இந்த பொன்னாளில் aandaal பிராட்டியுடைய பரிவு, எம்பெருமானிடத்தில் ஆண்டாளுக்கு இருக்கக்கூடிய பரிவினையும் எப்படி swamydesigan எம்பெருமானும் பிராட்டியுடனும் aandaal சேர்த்தி உற்சவம் கண்டருளும் போது மங்களத்தை உண்டாக்குகிறாள் என்பதை பற்றியும் அழகாக அனுபவிக்கக்கூடிய 24வது கோதாஸ்துதியின் ஸ்தோத்திரத்தையும் aandaal எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுவதையும் அனுபவிக்க பெறலாம். எம்பெருமானோ சுதந்திரனாக தனது இஷ்டப்படி யாருக்கு எந்த அனுகிரகம் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அனுகிரகம் பண்ணக்கூடிய தகுதி நம்மிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. அப்படி அபராதமே ரூபமாக அபராதம் செய்வதையே தொழிலாக கொண்டுள்ள நாம் எப்படி அங்கு எம்பெருமானிடம் அவன் கிருபைக்கு கடாட்சமாக முடியும்? அதைத்தான் பிராட்டி புருஷகாரமாக செய்து நம்மில் கருணையையும் க்ஷமாவையும் காட்டச் செய்கின்றாள். அந்த புருஷகாரத்தினை காட்டுவதற்கு இந்த ஆண்டாளுடைய பிராட்டியுடைய சேர்த்தி நம்பெருமாளுடன் மங்களத்தை நமக்காக உண்டு பண்ணுகின்றது. இந்த 24வது ஸ்தோத்திரத்தில் swamydesigan அதனையே அழகாக நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார். அந்த sthothram ஆர்த்ராபராதி நிஜனேப்யபிரக்ஷணார்த்தம் ரங்கேஸ்வரஸ்ய ரமயா விநிவேத்யமானே பார்ஸ்வே பரத்ர பவதி யதி தத்ர நாசீத் பிராயேண தேவி வதனம் பரிவர்த்திதம் ஸ்யாத். ஏற்கனவே சென்ற ஸ்லோகங்களில் நாம் அனுபவித்தது aandaal பச்சை நிறமாகவும் பிராட்டி பொன்னிறமாகவும் நம்பெருமாள் நீல நிறமாகவும் மூன்றும் கலந்த கலவையாக மங்களத்தை உண்டாக்கினார்கள்.
அடுத்த ஸ்தோத்திரத்தில் எப்படி ராஜ்யங்கள், நீண்ட ராஜ்யங்களில் மகா மனு முதலான அரசர்கள் இந்த சேர்த்தியில் எம்பெருமானை அர்ச்சனை செய்து நிஷ்டையுடன் அர்ச்சனை செய்து பெற்றார்கள். அவர்கள்லாம் நிஷ்டையோடு இருக்கா, அதனால எம்பெருமானை அழகாக பூசிக்க முடிகிறது. பூசித்து அவர்கள் நீண்ட ராஜ்யத்தினை பெற்றார்கள். சாதாரண மக்கள் என்ன பெறுவா? எதுவும் பண்ண முடியாதே. எம்பெருமான் சொல்றது எதெல்லாம் செய்யன்னு சொல்றானோ செய்யறதே இல்லை, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்றானோ அதெல்லாம் நிச்சயமா செஞ்சுட்டே இருக்கும். அப்படி இருக்க எம்பெருமானின் கிருபைக்கு எப்படி பாத்திரமாவது? அப்போதான் அந்த புருஷகாரத்தை தான் பெரிய பிராட்டி செய்கின்றாள். அந்த பெரிய பிராட்டி எப்போதுமே எம்பெருமானிடம் நம்மை பற்றி கருணை காட்டு, அவர்களை மன்னித்து விடு, இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது என்ன ஆறுதான், எம்பெருமானுக்கு என்ன இது இவ இப்படியே சொல்லிட்டு இருக்காளே, என்னை எதுவுமே சுதந்திரனா பண்ண விட மாட்டேன்றாளே அப்படின்னு மற்றொரு பக்கம் தனது திருமுகத்தை திருப்புகிறான். இந்த பக்கம் பார்த்தா aandaal உக்காண்டிருக்கா. aandaal என்ன பண்றா? அவள் க்ஷமையே வடிவானவள், எல்லாரையும் மன்னிச்சிடுங்கோ அப்படிங்கிறா. ஏன்னா பூமி பிராட்டி அல்லவா, பூமியில பாருங்கோ என்னதான் அனர்த்தம் பண்ணாலும் அதை பொறுத்து கொண்டு இருக்கிறது. பொறுத்தான் பூமி ஆழ்வான் கூட சொல்லறா. அப்போ பொறுமையே வடிவமானவள் aandaal. aandaal பார்த்தாலும் அதை தான் சொல்றா, பொறுத்துக்கோங்கன்றா. அதனால எதுக்கு இந்த பக்கம் திரும்பினாலும் aandaal அதே தான் சொல்றா. ஏன்னா யாரு aandaal பெரிய பிராட்டியுடைய அம்சம் அல்லவா, அதைத்தானே சொல்லுவாள். இந்த பக்கம் பார்த்தாலும் அதே வருது, இந்த பக்கம் பெரிய பிராட்டி பக்கம் பார்த்தாலும் அதே வருது. சரி, பெரிய பிராட்டி சொல்றதையே கேட்போம் அப்படின்னு கேட்டானாம் அப்படிங்கிறது தான் இங்கு swamydesigan இந்த ஸ்தோத்திரத்தில் அழகாக நமக்கு காட்டுகின்றார். ஒரு தந்தையானவன் எப்படி தன்னுடைய பிள்ளைகளின் க்ஷேமத்தில் ஆசையுடன் அவர்கள் நன்மை செய்ய வேண்டும், அவர்களுக்கு நன்மை ஏற்படணும், அதே நேரத்துல அவர்கள் தவறாக போகும்போது கோபம் கொண்டு திருத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் தான் எம்பெருமான் இருக்கின்றான். என்ன பண்றான்? தப்பு பண்ணா ஆமா நீ தப்பு பண்ற, உனக்கு தண்டனை உண்டு அப்படிங்கிறான். ஆனா அங்க அம்மா என்ன பண்றா, வந்து ஐயோ என்ன குழந்தை தானே அது, அதுக்கு போய் என்னத்துக்கு தண்டனை எல்லாம் கொடுத்துட்டு, குழந்தை தப்பு பண்ணா குழந்தை சொல்ல சொல்லதான் திருந்தும், இன்னும் நிறைய இருக்கே, அவன் இதுக்குள்ளேயே எப்படி திருந்துவான், கொஞ்சம் நேரம் கொடுக்க வேண்டாமா, கருணை காட்டுங்கோ அப்படிங்கிறா. அதைத்தான் பிராட்டியும் இங்கு பண்ணுகிறாள். என்ன செயல் பண்றீங்க, இந்த உலகத்துல யார் தான் குற்றம் பண்ணல அப்படின்னு இதமா எம்பெருமானிடம் நம்மளுடைய குற்றங்களையே மறக்கும்படி அவள் எடுத்து சொல்லுகின்றாள். பெரியாழ்வார் தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யார். என்னன்னா இந்த உலகத்துல அடியார்கள் எதையும் தவறு பண்ணிட்டான்னா பெரிய பிராட்டி என்ன பண்ணா, பகவான்கிட்ட பாருங்க தவறு செய்யறா, யார் தான் பண்ணல, அப்படிப்பட்ட அவனுக்கே கோபம் வரா மாதிரி நம்ம நிறைய பண்றோமா.
அதாவது அவனே மன்னிக்கக்கூடிய க்ஷமை உள்ளவன், சின்ன சின்ன தவறுகளை மன்னித்து விடுவான். ஆனா நம்ம தவறு செய்வதை மட்டுமே தொழிலாக கொண்டிருப்பதனால் என்ன ஆகுது, அவனுக்கு கோபமே வருது. அப்போ என்ன பண்றா பிராட்டி வந்து அவனுக்கு கோபம் வந்து ஏதாவது வந்ததுன்னா, இல்லை இல்லை மன்னிச்சிடுங்கோ, இந்த குற்றம் பண்ணாதவா யார் தான் இருக்கா, இதுல எல்லாருக்கும் இனிமே தானே கொஞ்சம் கொஞ்சமா தானே திருந்தி வருவான், நம்ம குழந்தை இல்லையா அது, கோபம் கொள்ள வேண்டாம்னு அங்க சிபாரிசு செய்கின்றாள் பிராட்டி. நாம் ஏதாவது தவறு செய்தாலும் அதை மன்னிக்க வேண்டும், க்ஷமை பண்ண வேண்டும், கருணை காட்ட வேண்டும்ங்கிற அந்த புருஷகாரத்தை பிராட்டி செய்கின்றாள். அதாவது நாம வந்து சரணாகதி பண்ணி எம்பெருமானிடம் சரணாகதி செய்ய வேண்டும். அப்படி எம்பெருமான் யாரு? அவன் ராஜாதி ராஜ சர்வேஷம், அரசர்களுக்கெல்லாம் அரசனானவன். அவன் ராஜாதிராஜன் சார்வபௌமன், எல்லாத்தையும் நிறைந்தவன். இப்படி இருக்கக்கூடிய எம்பெருமான் என்ன பண்றான்னா, அந்த குற்றமே நிறைந்த இந்த சேத்தனன், இந்த பிறவியில இந்த ஜென்மா என்ன பண்றது, குற்றங்களா பண்ணிட்டு இருக்கு. ஒரு குற்றம் ரெண்டு குற்றம் இல்லை, மன்னிக்க முடியாத குற்றம், குற்றம் மேல குற்றம், குற்றம் மேல குற்றம். எம்பெருமானே பார்க்கறான், அவனை வெறுத்து போயிடுறான். ஐயோ என்ன இது, இந்த சேத்தனன் இவ்வளவு நான் வந்து போய் அவன் என்னை அடைவான் என்று பார்த்தால் அவன் மேலும் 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 தப்பு தப்பா பண்ணி அவன் இப்படி இருக்கானேன்னு வெறுத்தே போயிடுறாராம் பெருமான். அப்போ அந்த பெருமான் என்ன பண்றார், தன்னுடைய சுவாதந்திரியம், தன்னுடைய தன்னிச்சை தலையெடுக்க அவன் என்ன சொல்றான், எந்த ஒரு நாள் தண்டனையே கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ பிராட்டி என்ன பண்றா, கருணை, பொறுமை, அவனுக்குள்ள தயை, க்ஷமை, அந்த குணங்களை தூண்டுகின்றாள். இது பெருமான் கிட்ட இருக்கக்கூடிய தயை, பெருமான் கிட்ட இருக்கக்கூடிய கருணையை தூண்டி நம்மையும் திருத்தி எம்பெருமானை பற்றும்படி செய்கின்றாள். இந்த புருஷகாரத்தை தான் பிராட்டி எப்போதும் செய்து கொண்டே இருக்கின்றாள், நமக்காக செய்து கொண்டே இருக்கின்றாள் என்பதை நாம் காணப்பெறலாம். இந்த ஸ்தோத்திரத்துல பார்த்தாலும் எவ்வளவு அழகா அதைத்தான் swamydesigan காட்டியிருக்கார். ஒரு புறம் வலது புறத்தில் பெரிய பிராட்டி அமர்ந்திருக்க, இடது புறத்தில் aandaal அமர்ந்திருக்க, நடுவிலே நடுநாயமாக நம்பெருமாள் வீற்றிருக்கின்றான், சேர்த்தி உற்சவம் கண்டருளுகின்றான். அப்போ என்ன பண்றாருன்னா, இந்த பக்கம் திரும்புறா எம்பெருமான் வந்து பிராட்டி பக்கம் பார்த்துட்டு இருக்கார். அவருடைய உடம்புலேயே நீல, அதாவது கருமை நிறம் எதற்காக உள்ளது, கண்கள் எப்படி மாறின, கண்கள் வந்து இப்பதான் பார்த்தோம் swamydesigan சொன்ன பொன்னிறமான திருமேனியுடன் பிராட்டி வீற்றிருந்தாள். பிராட்டியை பார்க்க பார்க்க அவருடைய கண்கள் வந்து சிவந்து இருக்கின்றன. பிராட்டி வந்து பெருமானை பார்க்க பார்க்க பிராட்டியினுடைய கண் என்ன ஆகிறதுனா கருவிழியாக மாறுகின்றது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படி இருவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கம் நம்பெருமாள் பிராட்டியை பார்க்கிறார். அப்போ வந்து swamydesigan சொல்றார், கோதாதேவியே என்ன பண்ற, ஆர்த்ரா பராதினி, அபராதம், அதுவும் என்ன சாதாரண அபராதம் இல்லை, எப்ப பார்த்தாலும் அபராதங்களாவே செய்துண்டு பச்சை அபராதங்களை செய்து அந்த ஈரம் கூட காயலையாம். ஜனே, அப்படிப்பட்ட இந்த சேத்தனனான ஜனத்தை என்ன பண்ற நீ? அபிரக்ஷணார்த்தம், அவர்களையெல்லாம் உஜ்ஜீவிக்கணும். அதனால் அதற்காக என்ன பண்றாள்? ரமையான்றது லக்ஷ்மி தேவி, மகாலட்சுமி பிராட்டி ரங்கேஸ்வரஸ்ய, அந்த ரங்கநாதனுக்கு என்ன பண்றா? வினிவேத்திய மானியே சிபாரிசு செய்யறாளாம். என்னன்னு சிபாரிசு செய்யறா? அது குழந்தை தானே, தெரியாம பண்ணிட்டு மன்னிச்சிடுங்க, கருணையை காட்டுங்க, இங்க உலகத்துல யார் தான் தப்பு பண்ணாதுவா, எல்லாரும் தப்பு தானே பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்றா. இந்த பக்கம் வந்து சரி, அந்த பக்கத்துல இருந்து என்ன பண்றாரு எம்பெருமான், இவ என்ன இதையே சொல்லிட்டு இருக்கா, என்ன சுவாதந்திரியத்தை கூட செய்ய விட மாட்டேங்கிறா, தப்பு பண்ணவாள தண்டிக்கணும் இல்லையா, அவன் இவ்வளவோ வந்து தவறா பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு தண்டனையே கொடுக்காதேன்னு இப்படி சிபாரிசு பண்றாளேன்ட்டு என்ன பண்றான், முகத்தை அந்த பக்கத்துல இருந்து பிராட்டி பக்கத்துல இருந்து இந்த பக்கம் திரும்புறானா. திருப்பும் போது என்ன பண்றா, பரத்திர பார்சவ, இந்த பக்கத்துல யார் இருக்கா, aandaal உக்காண்டிருக்கா இடது பக்கத்துல. பவதி பவதியான aandaal ஆகிய நீர் யதினஸ்யாஸ், அதாவது நீங்க மட்டும் அங்க இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அந்த வத்தனம் எம்பெருமான் இந்த பக்கம் திருப்பின்னு இருப்பான், நீங்க இருக்கிறதுனால என்னாச்சு, அந்த பக்கம் திரும்பினாலும் மறுபடியும் நீங்க என்ன சொல்றீங்க, செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். நீ வந்து உன்னுடைய அருள் பார்வைய கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எங்க மேல வந்து கொடு அப்படின்ட்டு மறுபடியும் நீயும் என்ன பண்ற, அங்க க்ஷமாய் அங்க கருணை இதையே காமி அப்படின்ற. சரி, இந்த பக்கம் பார்த்தாலும் அதை தான் சொல்றா, பிராட்டியை பார்த்தாலும் அதுதான் சொல்றா. அதனால சரி பிராட்டி சொல்றதையே கேட்போம், நம்ம சுவாதந்திரியம் பரவாயில்ல போனாலும் நம்ம கேட்கலாம் அப்படின்னு அவன் பிராட்டியையே பார்த்து கொண்டிருந்தான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தோத்திரத்துல swamydesigan அழகாக நமக்கு காட்டுகிறார். கோதாதேவியே, நீதான் எங்களை வந்து காப்பாற்றுகின்றாய். இந்த ஜீவன் என்ன பண்ணும், கணக்கில்லாத பாவங்கள், ஒன்னா ரெண்டா பெரிய பாவி. இப்ப அந்த பாவம் மேல பாவத்தை பண்டு பல பிறப்புகள் எடுத்து இங்க கஷ்டப்பட்டு இருக்கான். அப்படிப்பட்ட அந்த பாவங்கள் அவனை வந்து துன்புறுத்துறது. அவனை துன்புறுத்தும் போது என்ன பண்றான், பெரிய பிராட்டி பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறான். ஐயோ இந்த சேத்தனனை காப்பாத்தியே ஆகணுமே அப்படின்ட்டு வலதுபுறம் நின்று எம்பெருமான் கிட்ட விண்ணப்பிக்கிறா, அவனை எப்படியாவது நல்லது பண்ணுங்க, அவனுக்கு நல்லது பண்ணு. எம்பெருமான் என்ன பண்றா, சுவாதந்திரனா இருந்து இவ்வளவு அதாவது தப்பு மேல தப்பு பண்ணியிருக்கான், அவனுக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்றார். ஆனா அங்கே பிராட்டி என்ன பண்றா, கருணையோடு கருணையோடு எதிரே அந்த எம்பெருமான் கிட்ட வந்து சிபாரிசு பண்ணிட்டு இருக்கா. பகவானுக்கு எதிரே அபராதிகள் எதிரே நிற்கிறா அவள்லாம், அவர்களை பார்க்கவே முடியல. நம்ம வந்து எதிரே நின்றுட்டு இருக்கோம், சேத்தனர்கள்லாம் வந்து எதிர வந்து பாவம் பண்ணி நிற்கிறோம். ஏன்னா இந்த சேத்தி உற்சவமே வந்து மங்களத்தை உண்டு பண்ணுகிறது. மங்களம் ஒருவருக்கு மட்டுமல்ல, அதாவது நிஷ்டர்களுக்கு மட்டுமே மங்களத்தை உண்டு பண்ணுகிறதானா இல்லை, நம்மளை மாதிரி பாவிகள் எதிர போய் நின்றாலும் என்ன பண்றார் பெருமாள், அந்த பக்கம் பார்க்க வேண்டாம்னு இப்படி திரும்புறார், வலது பக்கம் திரும்புறார். வலது பக்கம் திரும்பினா பிராட்டி இருந்துட்டு இருக்கா, கருணை காட்டுங்கோ அப்படிங்கிறா. சரி, இவ கருணை காட்டுங்கோன்றா, எதிர பார்த்தா இங்க வந்து பாவம் பண்ணவா நிற்கிறா. அவங்கள பார்க்கும் போதே பெருமானுக்கு கோபம்தான் வருகின்றது, தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறான். பிராட்டி இந்த பக்கம் பார்த்தா அவ கருணை காட்டுன்றா. அதனால என்ன பண்றாரு பெருமான், சரி இடது பக்கமா திரும்பி போ நம்ம திருமுகத்தன் திருப்புறா. திருப்பினா அந்த பக்கம் aandaal வந்து என்ன சொல்றா, நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை திறந்து அவர்களுக்கு கருணை காட்டுங்கோ அப்படிங்கிறா. இந்த பக்கமும் கருணை காட்டுங்கோன்றா, இங்க பூமி பிராட்டி என்னன்னா அவர்களை மன்னிச்சுடுங்கோன்றா. இப்படி எல்லா பக்கமும் இருக்கிறது. aandaal மட்டும் அந்த பக்கம் இல்லை, இடப்புறம் இல்லாமல் இருந்தால் அனர்த்தமே நிகழும். அதனால ஆண்டாளுடன் அந்த சேர்த்தியானது இந்த சேத்தனர்களுக்கு அனுகூலமாகிறது. பகவானுடைய கிருபை பெறுவதற்காக அதுவே சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அதனால்தான் இந்த பெருமானும் பிராட்டியும் சேர்த்தி கண்டருள்வது அனைவருக்குமே மங்களத்தை. நாம போய் மங்களம் வேண்டும்னு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அங்க நிந்தாவே மங்களம்தான் உண்டாகும். எம்பெருமானை சேவிப்பதே மங்களத்தை உண்டு பண்ணும். பிராட்டிமாருடன் எம்பெருமானை சேவித்தல் மங்களத்தினை அனைவருக்குமே உண்டு பண்ணுகின்றது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்தோத்திரத்தில் swamydesigan அழகாக காட்டுகின்றார். ஆண்டாளும் பிராட்டியும் நம்பெருமானுடன் வீற்றிருந்து தவறுகளை புரிந்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க சுதந்திரனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் தண்டனையை கொடுக்கலாம் என்று எண்ணும்போது கருணையுடன் பிராட்டி நமக்காக சிபாரிசு செய்கின்றாள். இடதுபுறத்தில் ஆண்டாளும் க்ஷமையை காட்டுங்கோள் என்கின்றார். அதனால் நம் அனைவருக்கும் நன்மை உண்டாகிறது இந்த சேர்த்தியினால் அப்படிங்கிறத இந்த ஸ்தோத்திரத்தில் swamydesigan அழகாக காட்டிக் கொடுக்கின்றார். அடுத்ததாக 24வது திருப்பாவை. aandaal அருளி செய்த இந்த திருப்பாவையில் ஆண்டாளின் பரிவு காட்டப்படுகிறது. எப்படி அவருடைய திருத்தந்தையாரான பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு அழகா எம்பெருமானுக்கு காப்பு செய்தார், அவருக்கு பரிந்தார். அதனால்தான் பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்று சுவாமி மணவாள மாமுனிகள் அழகாக காட்டுகின்றார். எப்படி தன்னுடைய திருத்தந்தை எவ்வாறு எம்பெருமானுக்கு காப்பு செய்தாரோ, எம்பெருமானிடம் பொங்கும் பரிவினை காட்டினாரோ, அதே போல் அவளுடைய புத்திரியான aandaal அழகாக எம்பெருமானுக்கு போற்றி காப்பு செய்கின்றாள். அதனை 6 முறை இந்த திருப்பாவையில் அடி போற்றி, திரள் போற்றி, புகழ் போற்றி, கழல் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி என்று அழகாக தன்னுடைய பொங்கும் பரிவினை, எம்பெருமானிடம் இருக்கக்கூடிய பரிவினை இந்த திருப்பாவையில் அழகாக காட்டுகின்றாள் aandaal. சிங்க நடை போட்டு எம்பெருமானை சிம்மாசனத்தில் அமருமாறு கேட்கின்றாள் aandaal. அப்போது எம்பெருமான் அந்த கட்டிலிருந்து எழுந்து நடந்து வர முயல்கின்றான். உடனே ஐயோ நடக்காதீங்கோ நடக்காதீங்கோன்னு பொங்கும் பரிவோட சொல்றா. ஏன் அப்படின்னு கேட்கிறார் பெருமாள். அப்பதான் சொல்றா, உங்களுடைய கால்கள் வலிக்கும் அல்லவா, நீங்க பாட்டுல இந்த கரடு முரடான பாபங்கள் நிறைந்த இந்த லோகத்தில் நடக்க வேண்டாம். இப்பதான் அவளுக்கு வந்து இத்தனை நாள் என்ன அவர்கிட்ட போய் கேட்கணும், அவர்கிட்ட கேட்கணும்னு வந்தது. ஆனா எப்ப எம்பெருமான் சரி நடந்து வந்து ஆண்டாளுடைய விருப்பத்தினை நாம் ஈடு பண்ணுவோம், சரி செய்வோம்னு அவர் எழுந்து aandaal கேட்டால் போலவே வந்து சிங்க நடை போட்டு அந்த சிம்மாசனத்திலிருந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக எழுந்தார். எழுந்த உடனே அந்த கால்கள் வலிக்குமோ, நடந்த கால்கள் நொந்தவோ அப்படின்னு பரிவோடு அந்த கால்கள் வலிக்குமேன்னு ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னென்ன சொன்னான்னா, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி. அதாவது பெரியாழ்வார் பொங்கும் பரிவு. அதனால்தான் சுவாமி மணவாள மாமுனிகள் அழகாக மங்களாசாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வு தளவுதான் அன்னி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர்னு சொன்னார். அவருடைய பரிவினால்தான் அவர் பெரியவராக இருந்து பெரியாழ்வாரானார். அதே மாதிரி அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாலே, 5 வயசு தான் ஆறுது. அந்த 5 வயசுல 5 குடிக்கு ஒரு சந்ததியா இருக்கக்கூடிய ஆழ்வார்களின் சந்ததியாக இருக்கக்கூடிய இந்த பிராட்டி, இந்த aandaal பிராட்டிக்கும் அதே பொங்கும் பரிவு இருந்தது. அதனால்தான் என்னைக்கோ அளந்தான். திருவிக்கிரம அவதாரம் எடுக்கும்போது இந்த உலகினை அளந்தான். அந்த கால்கள் இந்த பூலோகம் முழுவதும் வியாபித்தன. அப்போது எல்லா இடத்துலையும் கல்லும் முள்ளும் எல்லா இடத்துலையும் இருந்தது இல்லையா? அப்படி நீ வந்து அன்னு இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, அந்த கால் வந்து நன்னா இருக்கணும். எந்த கால்? அந்த திருவடியான அந்த திருவடி மூலமால் தான் 2 அடிகள் எடுத்து வைத்து இந்த உலகம் முழுவதனையும் அளந்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட உன்னுடைய அந்த அடி திருவடி வந்து போற்றி, அது நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முதல் வரியில காட்டுறார். அன்று அப்படின்னு காமிக்கிறார். அன்றுனா திருவிக்கிரம அவதாரத்துல அன்று நீ உலகம் அளந்தாய், அன்னைக்கு அளந்ததுக்கு இன்னைக்கு எதுக்கு வந்து நீ வந்து பல்லாண்டு பாடுற அப்படின்னு எம்பெருமான் கேட்டாராம். அதைத்தான் கடைசி இன்று யாம் வந்தோம், அன்னைக்குதான் பாடி இருக்கணும், நான் அன்னைக்கே பாடலை, இருந்தாலும் தப்பில்லை, பல்லாண்டு பாடுறதுக்கு என்ன, நீ நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும்னு பாடுறதுக்கு அன்னைக்கே பாடினாலும் பரவாயில்ல, இன்னைக்கு பாடினாலும் தகும் அப்படின்னு aandaal இந்த திருப்பாவையினை முடிக்கும் போது இன்று யாம் வந்தோம் அப்படின்னு தான் முடிக்கிறார். முதல்ல அந்த திருவிக்கிரம அவதாரத்தை பாடினாள். பாடினதுக்கு அப்புறம் அதாவது பரவாயில்ல, ஆனா மனுஷனா, ஒரு சாதாரண மனுஷனா எங்கிருந்து இங்க நாசிக் பஞ்சவடியிலிருந்து இலங்கை வரைக்கும் நடந்தே போனான். நடந்து போறதுன்னா அவ்வளோ சுலபமா? இந்த காலத்துல நிறைய வாகனங்கள் மூலமா எங்கேயோ எளிமையா நம்ம போய் சேர்ந்துடுறோம். ஆனா சென்றிலங்கு சென்றிலங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, எங்கிருந்து இங்க நாசிக் பஞ்சவடியிலிருந்து இலங்கை வரைக்கும் நடந்தே போனியே, உன் கால்கள் எப்படி இருந்திருக்குமோ, நடந்த கால்கள் நொந்தவோன்னு ஆழ்வார் கேட்கிற மாதிரி இங்கு அந்த கால்களுக்கு அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகின்றாள் aandaal.
ஒவ்வொன்றா குறைஞ்சிட்டே வர அவருடைய எளிமை சௌலபியத்தை பத்தி முதல்ல வந்து நன்னா தெரியுது. அவன் நான் வந்து பெருமான் தான். உடனே பராக்கிரமத்தோட அங்கு வாமனனாயிருந்தவன் திருவிக்கிரமா அவதாரம் எடுத்தான். அதனால அங்க பராக்கிரமம் இருந்தது. அடுத்ததா பாடும்போது ராம அவதாரம். ராம அவதாரத்துல அவன் மனுஷனாகவே பிறந்து மனுஷனாகவே வாழ்ந்தான். அப்படி இருந்தால் அதுல ஒரு சௌலபியம் எளிமை இருந்தது. அடுத்ததா இதெல்லாமாவது பரவாயில்ல, ராமர்கிட்ட வில்லாவது இருந்தது. அங்க திருவிக்கிரமன் முழு பராக்கிரமத்தோட எம்பெருமானாகவே அங்கு வந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டான். ஆனா கண்ணன் எம்பெருமான்னு பார்க்கும்போது அதுவும் குழந்தை, அந்த குழந்தை என்ன பண்ணித்து, எப்ப பிறக்கும் போதே அங்க எல்லாம் சுத்தி அசுரர்கள்லாம் வந்து வந்து ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா வந்து வந்து அங்க அவனுக்கு தொல்லையே கொடுத்துட்டு இருந்தா. அப்படிப்பட்ட பொன்ன சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. என்ன அங்க வந்து ராமன் அரச குலத்திலேயாவது பிறந்திருந்தான். அதே நேரத்துல திருவிக்கிரமனும் பராக்கிரமத்தோடயே இருந்தான். ஆனா இங்கு கண்ணன் எம்பெருமானா வந்து ஒண்ணுமே இல்லை, குழந்தை. அந்த குழந்தை பாட்டுல அவன் தொட்டில தூங்கிட்டு இருக்கு. வண்டி சக்கரமா அந்த சக்கடாசுரன் வந்து அவன் மேல வந்து விழறான் அப்படிங்கிறத இங்கு aandaal காட்டுறா. அதாவது அந்த சக்கரத்தை கூட இந்த குழந்தை போய் உதைக்கல, இந்த குழந்தை சும்மா காலை ஆட்டிகிட்டே இருக்கு. அந்த ஆட்டின்னு இருக்கும்போது என்னாச்சான், அந்த வண்டி சக்கரம் நேரா வந்து இந்த கால் மேல பட்டு காணாமலே போயிடுத்து. அப்படிப்பட்ட அந்த திருவடி, பிஞ்சு திருவடி. அந்த சகடாசுரன் என்ன ஆனா அதுக்கப்புறம் எங்கேயாவது குறிப்பு இருக்கா பாருங்க. சகடாசுரன் எங்க போனான்னே தெரியாது. பூதனையே அந்த மாதிரிலாம் அந்த உடல்கள் வந்து விழுந்தன, இங்கேதான் விழுந்து கிடந்தன. ஆனா சகடாசுரன் எங்கேயுமே இல்லை, எங்க போனான்னே தெரியாது. அந்த திருவடி எப்பொழுதுமே அதனால்தான் வதமே செய்யாது. பாருங்க, மகாபலி சக்கரவர்த்திக்கும் நன்மைதான் செய்தது. இங்க சகடாசுரனும் தன்னுடைய திருவடி பட்டதுனால, திருவடி ஸ்பரிசம் பட்ட உடனே அவன் அதாவது வைகுண்டத்திற்கே சென்றிருப்பானோ அப்படின்ற அளவுக்கு அங்க அவனுடைய உடல் எங்குமே இல்லை, இல்லாம போயிட்டான். அதனால திருவடி சம்பந்தம் கொண்டால் நமக்கு நன்மையே நிகழும் அப்படிங்கிறதையும் இதுல aandaal நமக்கு காட்டி கொடுக்கின்றார். கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி. ரெண்டு அசுரன், சரி ஒன்னொன்னா வந்தா பரவாயில்லன்னு இப்ப ரெண்டு அசுரன் அமுச்சு வச்சுட்டா. ஒன்னு கபித்சாசுரன், இன்னொன்னு அந்த விளாம்பழ ரூபத்துல இருந்த அந்த அசுரன், ரெண்டு வத்சாசுரன் சொல்லக்கூடியது. ரெண்டு பேரும் வந்து வரும்போது என்ன பண்ணார், அழகா மிடுக்கா அந்த கன்றினை எடுத்து வீச அது இரண்டு அசுரர்களையும் வதம் செய்தது அப்படிங்கிறத இந்த அப்படிப்பட்ட அந்த எரிந்த அந்த மிடுக்குக்கு போற்றி பல்லாண்டு பாடுகின்றாள். அடுத்ததாக குன்றுகுடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரன் அபசாரப்பட்டன. இதெல்லாம் பரவாயில்ல, அசுரர்கள்லாம் வந்து தொல்லை கொடுத்தா. கூடவே இருக்கக்கூடிய இந்திரன், இந்திரனுக்காகத்தான் எல்லாமே அவதாரங்கள்லாம் பண்ணி அந்த தேவர்களுக்கெல்லாம் நன்மை செய்கிறார். அப்போ என்னாச்சு, அந்த இந்திரனே வந்து எம்பெருமானிடம் அபசாரப்பட்டான். அப்போ அவன் அந்த குன்றினை தனது குடையாக தூக்கினாய், உன்னோட கைகள்லாம் என்னாச்சு, எவ்வளவு நாள் வந்து இவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்ன்றது அதற்காக நீ தூக்கி அந்த குன்றினை பிடித்து கொண்டிருந்தாயே, உன்னுடைய கைகள் வலித்திருக்குமே, அதற்கு பல்லாண்டு குன்றுகுடையாய் எடுத்தாய் குணம் போற்றின்றார். எப்படிப்பட்ட குணம், தன்னுடைய கூடவே அவர் இருக்கக்கூடிய யாருக்காக அவர் வந்து அவதாரம் எடுத்திருக்காரோ இந்திரனுக்கு பதவி கிடைக்க வேண்டும்னு அந்த இந்திரனே என்ன பண்றான்? அபச்சாரப்படுறான். அப்படிப்பட்ட குணம் யாருக்கு வரும்? அந்த குணம் நன்றாக இருக்க வேண்டும். வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. அதாவது சக்கராயுதம் தான் அவனுடைய வேல். வேல் என்பது எந்தெந்த ஆயுதங்களை எம்பெருமான் கையில் தரித்து கொண்டிருக்கின்றானோ அந்த ஆயுதங்கள் சக்கராயுதம் என்றே கருதப்படும். நந்தகோபர் இடத்திலையும் கூர்வேல் கொடுந்தொழிலன்னு பார்க்கிறோம். அப்படி வேல் என்பது அரசர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அப்படிப்பட்ட அந்த வேல் எம்பெருமானை பொறுத்தவரை பார்க்கும்போது அவனுடைய நகமும் சக்கராயுதம் தான், தர்பை புல்லும் சக்கராயுதம் தான், கோடாலியும் சக்கராயுதம் தான், கோதண்டமும் சக்கராயுதம் தான், வேலும் சக்கராயுதம், சக்கரத்தாழ்வார் தான். மற்றொரு இடத்தில் வெங்கடாச்சல மகாத்மியத்தில் காட்டும்போது சக்கரத்தாழ்வாரின் ஒரு ஆயுதமாக இந்த வேல் இருந்தது அப்படின்றதையும் காணப்பெறுகின்றோம். இப்படிப்பட்ட வென்று பகை எடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, அதற்கு குணம் போற்றி. என்ன மாதிரியான குணம் போற்றின்னு சொல்றா? இந்திரன் தன்னை அதுக்கப்புறம் வந்து எம்பெருமான்றது தெரிஞ்சு பணிந்து அவனை வந்து உபேந்திரன், உபரி இந்திரன், இந்திரன்களுக்கெல்லாம் பெரிய இந்திரன் அப்படின்னு சொல்றதுக்கு பதில் என்ன சொல்லிட்டானா, உபேந்திரன்னா என்ன, உதவி இந்திரன் நானா. இருந்தாலும் எம்பெருமான் என்ன செய்தார்? எளிமையான குணம் கொண்டு சரி அதையும் நான் குணமாகவே கொள்ளுகின்றேன் அப்படின்ற அந்த குணத்திற்கும் பல்லாண்டு பாடினார். தனது கையில் உள்ள ஆயுதத்திற்கும் பல்லாண்டு பாடினாள் aandaal. இப்படிப்பட்ட பல்லாண்டு 6 முறை பல்லாண்டு பாடி என்றென்றும் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான், என்னை ஏற்று மீண்டும் மீண்டும் உனக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். பாடிக்கொண்டு இந்த சிறுமிகள் இன்று யாம் வந்தோம், வந்து எழுப்பி, அது இல்லாம என்ன பண்ணோம், நீ அழகா உறங்கிட்டு இருந்த, அதை உன்னை வந்து எழுப்பினது இல்லாம அதை பண்ணு இதை பண்ணுன்னுலாம் சொன்னோம். நீ நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும், எல்லாமே உன்னுடைய திருவடி நன்றாக இருக்க வேண்டும், உன்னுடைய எல்லாமே எல்லா ஒவ்வொரு அவயங்களும் நன்றாக இருக்க வேண்டும், உன்னுடைய திரள் நன்றாக இருக்க வேண்டும், உன்னுடைய புகழ் நன்றாக இருக்க வேண்டும், கழல் குணம் வேல் அனைத்தையும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டுன்னு இந்த சிறுமிகள் கேட்க வந்ததையும் மறந்து அந்த பறையினை மறந்து நீ நன்றாக இருக்க வேண்டும் எம்பெருமானே, நீ நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு பல்லாண்டு எப்படி தன்னுடைய திருத்தந்தையார் பரிவு காட்டினாரோ அதே போல் ஆண்டாளும் எம்பெருமானிடம் கேட்க வந்ததை மறந்து, எதை கேட்க வந்தோம் என்பதை மறந்து அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று பல்லாண்டு பாடினாள் என்பதை இன்றைய பாசுரத்தில் அழகாக aandaal நமக்கு காட்டிக் கொடுக்கின்றாள். swamydesigan உம் சேர்த்தி உற்சவத்தில் எப்படி பிராட்டி நமக்காக பரிந்து பேசுகின்றாள் என்பதையும் இங்கு aandaal தான் கேட்க வந்த பறையினை மறந்து எம்பெருமான் நன்றாக இருக்க வேண்டும், அந்த பராக்கிரமங்கள் அவன் செய்த பராக்கிரமங்களால் அவனது திருமேனி பாங்காக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாவையில் காட்டுகின்றாள். நாளை 25வது பாசுரங்களை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.